ஹெவி சில்கோட லுக்கா இந்த சூப்பரான ஹெவி காட்டன் பேஸ்ல 6 கலர்ஸ்.
கலர் மேட்சிங், 6 Colour matching.
அதோட பிளவுஸ் தான் இதுல இருக்கக்கூடிய சுங்குடி சாரி ஸ்டைல தான் இருக்கு. விலை வெறும் 180 ரூபாய் மட்டும்தான். ஹலோ ஹாய் மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல ஒரு சூப்பரான வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. எங்க இருந்து வீடியோ நம்ம இப்ப கொடுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா கமல் சில்க்ஸ். நம்ம மதுரையில இருக்கக்கூடிய கமல் சில்க்ஸ்ல ரொம்ப சூப்பரான ஐட்டம்ஸ் எல்லாமே ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆனா அடுத்ததான் என்ன இருக்கு, இன்னும் கலெக்ஷன்ஸ் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அடுத்து சம்மருக்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் அண்ட் அடுத்து வரக்கூடியதுக்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக கமல் சில்க்ஸோட எக்ஸ்க்ளூசிவ் சாரி கலெக்ஷன் வீடியோல வரப்போகுது. இந்த கடைக்கு நீங்க வரணும் அப்படின்னா மதுரை விளக்குத்தூணுக்கு நேரா வந்துருங்க. விளக்குத்தூண் வந்ததுமே navabathkhana khana St AK Ahmed சந்துக்கு வந்துருங்க. AK அகமதுக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல ஒரு குட்டி சந்து போகும், அதுக்குள்ளதான் நம்மளுடைய கமல் சில்க்ஸ் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ விளக்குத்தூண்ல navabathkhana khana St AK Ahmed சந்து, சந்துக்குள்ள நுழைஞ்சதுமே AK Ahmed கடைக்கு அப்படியே டைரக்ட் ஆப்போசிட்ல கமல் சில்க்ஸ் லொக்கேட் ஆயிருக்கு. இவங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ வீடியோல பார்க்க போற மக்களே, வாங்க வீடியோக்குள்ள போய் எல்லாத்தையும் பார்த்துடலாம். நம்ம இன்னைக்கு கமல் சில்க்ஸோட இந்த வீடியோல சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். ஸோ ஸ்பெஷலான கலெக்ஷன்ஸை நீங்க பார்க்க போற கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சூப்பரான சாரீஸோட சேர்த்து இன்னும் ரொம்ப அருமையான சாரீஸ் தான். இப்போ நீங்க ஃபர்ஸ்டா பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூப்பரான சாரீ கலெக்ஷன் ஒரு சூப்பர் காட்டன் சாரீ கலெக்ஷன். இந்த காட்டன் சேலையோட ரேட் கேட்டீங்கன்னா அசந்து போயிருவீங்க. நல்ல சூப்பரா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹேண்ட்லூம் டைப்ல உங்களுக்கு சூப்பரா போட்டு கொடுத்துருக்காங்க. இது பாக்குறதுக்கு அப்படியே ஒரு ஹேண்ட்லூம் சாரி, ஒரு சுங்குடி சாரி ஸ்டைல தான் இருக்கு. விலை வெறும் 180 ரூபாய் மட்டும்தான் மக்களே. 180 ருபீஸ்க்கு இந்த சூப்பரான அருமையான காட்டன் சேலை கொடுத்துட்டு இருக்கிறாங்க நம்மளுடைய கமல் சில்க்ஸ்ல. ஒரு பீஸ் கூட நான் இப்போ உங்களுக்காக ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்கு அப்படின்றத பாத்துடலாம். நல்லா சூப்பரா இருக்கு. இப்போ இந்த பார்டர்லாம் நீங்க நேர்ல வந்து தொட்டு பாத்தீங்க அப்படின்னா ஹேண்ட்லூம் மாதிரியே இருக்கேப்பா, எப்படிப்பா இந்த விலைக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு அருமையா இருக்கு. இது மட்டும் கிடையாது, இன்னும் சூப்பர் சூப்பரான சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்பெஷலா வந்து இப்போ இவங்க கிட்ட ஒரு சூப்பரான ரேட்டு, கிட்டத்தட்ட மார்க்கெட்ல அடிச்சு தூக்கக்கூடிய ரேட்டு, ஆஃபர் ரேட்டுன்னு சொல்லப்படுற ரேட்ல என்ன சாரீஸ்லாம் இருக்கும் அதான் வீடியோல காமிக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாவே பாருங்க. இது வந்து பிளவுஸுங்க, ஃபுல்லா பாந்தினி பேட்டர்ன்ல சூப்பரா கொடுத்துருக்காங்க. அண்ட் பிளவுஸுக்கு ரெண்டு பக்கமே உங்களுக்கு வந்துட்டு பார்டரும் கொடுத்துருக்காங்க. கைக்கு கரை வர மாதிரி நீங்க வச்சு தச்சுக்கலாம். சூப்பரா இருக்கு பாருங்க. ஃபுல்லாவே டிஜிட்டல் பிரிண்டட் ஒர்க். அண்ட் அதுக்கு வந்து ஒரு பாந்தினி பேட்டர்ன்ல பிளவுஸ், நல்ல அருமையான ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலரு, சூப்பராக இருக்கு. 180 ருபீஸ்னா வேற லெவல் ரேட்டு தான். நீங்க யாருக்காவது கிஃப்ட் கொடுக்குறீங்க இல்லை மொத்தமாக நீங்க எடுத்து சேல் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து சூப்பராக சேல் பண்ணிக்கலாம். சேலையை இப்போ நான் அப்படியே வச்சு காமிக்கிறேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா? ஸோ உங்களுக்கு நல்லாவே இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. ரெகுலர் யூஸ்க்கு ஒரு சூப்பரான சாரீ கலெக்ஷனாக இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் அதோட ப்ளவுஸ் தான் இதில் இருக்கக்கூடிய ஹைலைட்டே. 180 ருபீஸ் தான். இதில் எவ்வளோ டிசைன்ஸ் கிடைக்குதுன்னா
அப்ராக்சிமேட்லி 4 to 5 designs வரும். எல்லாத்துலையும் 8 கலர் மேட்சிங் வரும்.
ஓகே ஓகே 4 to 5 designs, 8 colours வரைக்கும் கிடைக்குதுங்க. எல்லாமே இந்த மாதிரி பாந்தினி பேட்டர்ன் டிசைன்ஸ் தானே இல்லை எப்படி?
இல்லை, ஃப்ளவர் டிசைன்ஸும் வரும், செல்ஃப் டிசைன்ஸ் வரும்.
ஓகே, இந்த கலர்லாம் நல்லா சூப்பரான கலருங்க, வயலட் கலர் செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் நிறைய உங்களுக்காக வீடியோவில் காமிக்கிறோம்.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது, பார்க்க போறது ரிம்ஜிம் சாரி கலெக்ஷன். ஸோ ரிம்ஜிம்னா எல்லாருமே பூனம்ல தானே வரும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. இது ஒரு ஸ்பெஷல் ரிம்ஜிம் கலெக்ஷன், சாட்டின் ரிம்ஜிம் கலெக்ஷன். ஆனா இதோட ரேட் எவ்வளவு, ப்ரைஸ் எவ்வளவு?
390.
390 ரூபாய் தானா? சூப்பரா இருக்கு.
390ல் இது ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வரும்.
ஓகே, செமையா இருக்கு.
இதில் நான் ஒரு பீஸ் நான் உடச்சிட்டு காமிக்கிறேன்.
ஓகே, கலர் ஜரியெல்லாம் கொடுத்துருக்காங்களே, செமையா இருக்குது, சூப்பரா இருக்கு.
இந்த மாதிரி ஃபுல் உடம்புல ஃபுல் ஜரி வரும் மேம்.
ஓகே, செமையா இருக்கு போங்க.
ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வரும். லென்த் பிரெத் எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ஃபுல்லாவே வந்து ஒயிட் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க, அழகா இருக்கு.
ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வரும்.
390 ரூபாய் தாங்க. ஸ்டோன்ஸ் எல்லாம் எப்படி நல்ல கேரண்டியா இருக்குமா?
Full guarantee stones ma'am. Full உடம்புக்கு ஃபுல்லாக அக்கல் வரும்.
okay ஓகே, செமையா இருக்குங்க சேலை.
இல்லை 6 கலர் மேட்சிங் வரும். 3-4 டிசைன்ஸ் வரும். ரெண்டு கலர் ரெண்டு டிசைன்ஸ் நான் இங்கே காமிச்சிருக்கேன்.
ஓகே. ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் போட்டிருக்குங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. ரோஸ் போட்டிருக்கு, நல்லா அழகா வந்து அந்த சாட்டின் மிக்சிங்ல அந்த கலர் ஜரி போட்டு செமையா இருக்கு, அழகா இருக்கு. பார்க்கறதுக்கே ரொம்பவே அட்டகாசமா இருக்கு சேலை, சூப்பராக இருக்கு. எல்லாத்துலயுமே 6 6 கலர்ஸ் வந்துருங்களா இல்லை கூட கலர்ஸ் வருமா?
6 கலர் மேட்சிங், 6 கலர் மேட்சிங்
6 கலர்ஸ். எல்லாத்துலயுமே இந்த மாதிரி கான்ட்ராஸ்டான ஒரு பார்டரு, அதுல ஃபுல்லா இந்த ஸ்டோன் இருக்கு.
கான்ட்ராஸ்ட். ஆமாங்க மேடம்.
ஓகே, சூப்பர். இங்க பாருங்க, இன்னொரு கலர்ஸ் பார்த்துக்கோங்க, அப்படியே செம்மையா இருக்கு பாருங்க.
இது இல்லை இந்த மாதிரி டிசைன்ஸ் கூட வரும்.
ஓகே, இப்போ நம்ம பார்த்தது வந்து ரோஸ் டிசைன். இதுல வந்து பாத்தீங்கன்னா இது ஃபுல்லா ஒரு ட்ரீ டிசைன் மாதிரி, அந்த ரவுண்ட்குள்ளேயே ஒரு ட்ரீ டிசைன் மாதிரி லீஃபி பேட்டர்ன் மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. செமையா இருக்குது. இந்த மாதிரி 6 டிசைன்ஸ் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க.
6 டிசைன் 6 கலர் மேட்சிங்.
ஓகே, இப்போ இன்னொரு பீஸ் கூட நான் உங்களுக்கு உடச்சு காமிக்கிறேன் பாருங்க. சூப்பராக இருக்கு. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து குஞ்சம் ஒர்க்கும் வச்சு கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயுமே நல்ல அழகான ஒரு சூப்பரான குஞ்சம் ஒர்க் போட்டு கொடுத்துருக்காங்க. செமையா இருக்கு அதுவுமே. இங்க பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க சேலை, செமையா இருக்கு. 390 ருபீஸ் தான், 390 ரூபாய் தான் இதோட ப்ரைஸு. டிசைன் வேணும் அப்படின்னா நீங்கள் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செமையாக இருக்குது பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்டான ஒரு ப்ளவுஸ் பார்டர் வச்சு வந்துடும். கைக்கு கரை வச்ச மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். சிங்கிள் ஃப்ளீட்லாம் விட்டு கட்டினீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் சாரி, செமையாக இருக்குது. சம்மருக்காக சூப்பரான சாரி கலெக்ஷன்ஸ் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோல ஏதாவது காமிச்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறது நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ உங்களுக்காகவே மக்களே சூப்பரான லினன் கலெக்ஷன், அதுவும் பிராண்டட்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. லினன்லேயே இதுல ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஃபுல்லா டிஜிட்டல் பிரிண்டட் லினன் சில்க் கலெக்ஷனுங்க. இந்த லினன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா இப்போ சேல்ஸ்ல போயிட்டு இருக்கு, ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர் இதை தான் விரும்பி எடுக்கிறாங்க. இதனால என்ன ஒரு ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பார்டர் செல்ஃப் கலர்ல கொடுத்துருக்காங்க, கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சில்வர்ல கோல்ட்ல எல்லாத்துலயுமே கலந்து மிக்சிங்ல பார்டர் டைப் வந்துருது. உங்களுக்கு முந்தியில வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு அழகான குஞ்சம் ஒர்க், த்ரெட் குஞ்சம் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் டைப்ல இந்த முந்தியோட ஸ்டைல் இருக்குது. அண்ட் அதோட பிளவுஸ் பீஸுமே வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கு. நல்லா சூப்பரா செல்ஃப் டிசைன் போட்டு செமையா இருக்குது. இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்கிறது ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல ஒரு சில்வர் பேஸ்ல ஜரி இருக்கக்கூடிய ஒரு சாரி கலெக்ஷன் தான். ஆனா இதோட பிரைஸ் எவ்வளவு?
360 ரூபா மட்டும் மேடம்.
360 ரூபா தான்.
360 ஒன்லி.
சூப்பர்.
பிராண்டட் குவாலிட்டிங்க வெறும் 360 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
Heavy quality.
செம்மையா இருக்கு, சூப்பராக இருக்கு. ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்டட் ஒர்க். இது வந்து ஒரு சூப்பராக செக் டைப்ல நிறைய அப்படியே அழகா டிஜிட்டல் பிரிண்ட் போட்டு, அதுவும் பார்டர் வந்து சின்னதாக இருக்கிறதுனால ரொம்ப சூப்பராக நீட்டாக இருக்கு. இல்லைப்பா எனக்கு வந்து ஃப்ளோரல் டைப் தான் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ளோரல் டைப்ல நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவும் அதே மாதிரி சூப்பரான பார்டர், முந்தி, கான்ட்ராஸ்டான ஒர்க்கு எல்லாமே போட்டு வந்துடும். இது எப்படி நான் பேக்கிங் எப்படி வரும்? பாக்ஸ் பேக்கிங்கா, பவுச் பேக்கிங்கா, இல்லை எப்படி?
பவுச் பேக்கிங்கில் வரும் மேம்.
பவுச் பேக்கிங்கோ, சூப்பர். இந்த சாரியை நம்ம பார்த்துட்டு பவுச் பேக்கிங் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த கலர் ரொம்பவே அழகா இருந்துச்சு, அதனால சரி அவங்கள கேட்காம இன்னொரு சேலையும் பிரித்து காமிச்சிடுவோம்னு காமிச்சாச்சு. சூப்பராக இருக்கு பாருங்க, செம்ம கலர். அந்த முந்தி கலர்லேயே உங்களுக்கு வந்து அந்த பார்டரும் கொடுத்துருக்காங்க. அதில் கொஞ்சம் சில்வர் பேஸில் ஜரி ஒர்க்கும் போட்டு கொடுத்துருக்குறாங்க. ப்ளவுஸ் சூப்பராக இருக்கு பாருங்க. ஹேண்ட்லூம் டைப் மாதிரியே இருக்கே உள்ள பார்க்குறதுக்கு.
உள்ள 100% digital madam.
ஓ சூப்பர், செம்மையா இருக்குது.
One side printed, 100% digital, heavy linen.
அவ்வளோ சாஃப்ட் ஃபைன் குவாலிட்டியாக இருக்குதுங்க. செம்மையா இருக்குது சாரி. கலர்ஸுமே நிறைய அவைலபிள் இருக்குது. இதில் எவ்வளோ டிசைன்ஸ் கிடைக்கும்?
Approximately 15 to 20 designs வரும்.
20 டிசைனா?
20 டிசைன்ஸ் வரைக்கும் வரும்.
ஓ சூப்பர். எல்லாமே டிஜிட்டல் பிரிண்டட் டிசைன்ஸ் தான்.
எல்லாமே digital, flower design, self design எல்லாமே கலந்தி வரும்.
okay. ம் ஓகே. கேட்லாக்ஸ் பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இந்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் பவுச் பேக்கிங்கில் வரதுனால இப்போ நீங்கள் யாருக்காவது கிஃப்டிங் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த சாரியை நீங்கள் கிஃப்டிங் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் சம்மருக்கு ஏற்ற மாதிரி எல்லா டைமுக்கும் ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான சாரி கலெக்ஷனாக இருக்கும். இது நீங்கள் ஹோல்சேல் பண்ணுறீங்களா, ரீட்டைல் பண்ணுறீங்களா? சிங்கிள் பீஸ் இப்போ மக்கள் கேட்டால் கொடுத்துருவீங்களா?
ஹோல்சேல் தான் பண்ணுறோம் மேடம். ஆனால் சிங்கிள் பீஸ் நேராக வந்து இப்போ கேட்டாங்கன்னா கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே. இப்போ வந்து இந்த ஒரு சேலை மட்டும் தான் எனக்கு பிடிச்சிருக்குப்பா அப்படின்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் நேரில் வரணும், ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. நீங்கள் நேரில் வந்தால் மட்டும் சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாம். இப்போ சிங்கிள் பீஸ் எடுக்கிறவங்களுக்கு நேரில் வரணும். ஆன்லைன் எடுக்கிறவங்களுக்கு மினிமம் பட்ஜெட் எவ்வளோனா
ஆன்லைனில் மினிமம் 5000 ருபீஸ்க்கு purchase, 5000 ரூபா.
5000 ரூபாய்க்கு. 5000 ரூபாய்க்கு எடுத்தாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் அவைலபிள். டிரான்ஸ்போர்ட்டோ கொரியரோ நீங்கள் என்ன கேட்குறீங்களோ உங்களுக்காக பண்ணி விட்டுருவாங்க. இன்னும் சூப்பரான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. ஸோ மக்களை வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான art silk saree collection. So இது காட்டன் பேஸ் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் காட்டன் தானே அது?
Cotton with copper zari, heavy copper zari and heavy cotton zari.
O super super. Okay, colours எல்லாமே செம்ம கலர்ஸ், த்ரீ கலர்ஸாக இருக்குது. நல்ல ஹெவியான காட்டன். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பூராமே காப்பர் பேஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகிறதுக்கு சேலை எல்லாமே ரொம்பவே தேடிட்டே இருப்போம் நம்ம. அதுக்காக உங்களுக்காக ஸ்பெஷலான சாரீ கலெக்ஷன் கண்டிப்பாக இந்த கலெக்ஷன் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இங்கே பாருங்க, ஒரு சாரீ உங்களுக்காக ஓப்பன் பண்ணி காமிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. வாவ், செம்ம சூப்பராக இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா காப்பரில் அந்த எம்போஸ் ஒர்க்கு அண்ட் புட்டா ஒர்க்கு எல்லாமே வேற லெவலில் இருக்குங்க. சாரியே டோட்டலாக வாவாக இருக்குது. ஆனால் அதோட முந்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபுல்லாகவே குஞ்சம் இருக்கு, செம்ம சூப்பராக இருக்கு. நல்லா ஒரு ஹெவியான குவாலிட்டியில் எடுத்தோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஹெவி சில்கோட லுக்காக இந்த சூப்பரான ஹெவி காட்டன் பேஸில் இருக்கக்கூடிய இந்த காப்பர் ஜெரி சேலை கலெக்ஷன் கொடுக்குறது நல்லா இருக்கு. ஆனால் அதே மாதிரி உங்களுக்கு அந்த பார்டருமே செம சூப்பராக இருக்கு. எல்லாமே வந்து ஓவரால் சூப்பர் அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா சூப்பராக இருக்குது. வெயிலுக்கு வந்து நீங்கள் தாராளமாக நம்பி ஒரு நாள் பூரா ஒரு ஃபங்க்ஷனில் இருக்கணும் அப்படின்னா கூட இந்த சேலையை நம்பி கட்டிட்டு போகலாம்.
தொட்டு பார்க்கும்போது அந்த குவாலிட்டி வந்து அந்த அளவுக்கு இருக்குது. என்ன ரேட் சொன்னீங்க?
525 madam.
525 ரூபாய். இதில் வந்து காப்பர் பேஸில் இருக்குது. எனக்கு வந்து காப்பர் பேஸ் வேணாம்ப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வேற பேஸில் ஏதாவது வச்சிருக்காங்களான்னா எஸ் அவைலபிள் இருக்குது. இது ஃபுல்லாக pink zari collection, self design போட்டிருக்கக்கூடிய பிங்க் ஜெரி டைப்பு. இதில் full and full pink zari வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். அண்ட் இவங்க கிட்ட இந்த ஐட்டம்ல இன்னொரு ஒரு ஸ்பெஷலான ஐட்டமும் இருக்குன்னு சொன்னாங்க. அதையும் நான் வீடியோவில் காமிக்கிறேன். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்க. இதில் டிசைன்ஸ் எவ்வளோ டிசைன்ஸ் கிடைக்கும்ண்ணா?
Approximately 4 to 5 designs, 4 to 5 designs வரும்.
okay ஓகே ஓகே 7-8 கலர்ஸ், 4 to 5 design வரைக்கும் கிடைக்குது.
7-8 கலர்ஸ் வரும்.
நான் சொன்னேன் இல்லையா ஒரு ஸ்பெஷலான ஐட்டம், ஸ்பெஷலான கலெக்ஷன் சொல்லிட்டு, அது இதுதான். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ஃபுல்லாகவே காப்பர் அண்ட் கீழே ஃபுல்லாகவே பிங்க் ஜெரி கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே காம்போவாக நீங்கள் பெருசாக எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. இவங்க கிட்ட நம்ம கமல் சில்க்ஸில் இந்த ஐட்டம் சூப்பராக அவைலபிள் இருக்கு மக்களே. அதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இப்போ நான் காமிக்கிறேன். இது எல்லாமே இப்போ நம்ம காமிக்கிறது ஒரே டிசைனாக இருக்குது. இதில் எவ்வளோ டிசைன் கிடைக்கும் இந்த பிங்க் அண்ட் காப்பர் பேஸ் மிக்சிங்கில்?
அப்ராக்சிமேட்லி 4 to 5 designs வந்துடும் மேடம்.
ஓகே, 4 to 5 design வரைக்கும் இதுலேயும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க.
எல்லாத்துல 5 to 6 colours வரும் திருப்பி.
ஓ சூப்பர் சூப்பர், செம்மங்க. உண்மையிலே இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒர்த்தாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இது நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கலாம். அண்ட் கலர்ஸ் இதில் எவ்வளோ கிடைக்கும்னா?
4 to 5 designs, 5 to 6 colours வரும்.
ஓகே, 4 to 5 design, 5-6 colours ஒவ்வொரு செட்டுக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஹோல்சேலாக எடுக்கிறவங்க வந்து செட் செட்டாக தான் எடுக்கணுமா, இல்லை இதில் ஒரு பீஸ், இதில் ஒரு piece, இதில் ஒன்று?
Not compulsory. நம்ம குறிப்பிட்ட ஐட்டம் வந்து அன்செட்டில் வச்சிருப்போம், குறிப்பிட்ட ஐட்டம்ஸ் வந்து செட்டில் வச்சிருப்போம்.
ஓகே. ஓகே ஓகே
செட்டில் இருந்து செட் இல்லாமல் ஐட்டம் வந்து வித்தவுட் செட்டில் எடுக்கலாம்.
ஓகே, வித்தவுட் செட்டில் வர்றது, வித்தவுட் செட்டில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கும்?
எவ்வளோ பிடிச்சிருக்கு எடுக்கலாம்.
இப்போ இதெல்லாம் வந்து வித் செட்டா வித்?
அப்ராக்சிமேட் இது ஃபுல்லாக செட் டு செட் இருக்குது. இதே ஐட்டம் இது மாதிரி அப்ராக்சிமேட்லி நான் செட்டில் கூட இருக்கும், செட்டு இல்லாமல் கூட இருக்கும்.
ஓகே. ம் ம் ஓகே. ம்
தாராளமாக நீங்கள் அதில் எவ்வளோ பிடிச்சிருக்கு இது எடுக்கலாம்.
ஓகே ஓகே.
4 பிடிச்சா 4, 5 பிடிச்சா 5, 2 பிடிச்சா 2 எடுங்க. No problem.
Maximum வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சில ஐட்டம் மட்டும் செட் செட்டாக வரும், அதை மட்டும் நீங்கள் செட்டாக எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து சூஸ் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான ஒரு ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன் தாங்க. இந்த ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன் செம்ம ட்ரெண்டாக போயிட்டு இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து பிளைனில் அப்படியே கீழே இந்த மாதிரி அழகான பார்டர் வச்சு செம்ம ட்ரெண்டாக போச்சு. அதுக்கடுத்து நிறைய டிசைன்ஸ் வந்து இதில் லான்ச் பண்ணிட்டாங்க. சூப்பர் சூப்பரான டிசைன்ஸ் எக்கச்சக்கமான வெரைட்டிஸில் போயிட்டு இருக்குது. துணி செமையாக இருக்கு. ஏன்னா அது என்ன துணினா செமையாக இருக்குது துணி.
மோஸ்ட் துணி மேடம், மோஸ்ட் சிஃபான் வரும்.
மோஸ்ட் துணி. ஓ சூப்பர், மோஸ்ட் சிஃபான் செமையாக இருக்குது. ஸோ தொட்டு பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு குட் ஃபீலாக இருக்குதுங்க. செமையாக இருக்குது. நல்ல ஒரு சூப்பர் ஃபைன் குவாலிட்டியில் இருக்குது. இதில் ப்ரைஸிங்லாம் எப்படி இருக்குது நம்மக்கிட்ட?
350, 350 ரூபா.
350, 350 ரூபா.
வெறும் 350 ரூபா. இந்த ரேஞ்சில் இது எங்கேயுமே கேரண்டி மேடம்.
ஓகே ஓகே, இது நல்ல பிராண்டட் டைப் இல்லைங்களா?
இல்லை heavy quality branded type மாதிரி.
heavy குவாலிட்டி. ஓகே.
இது கம்பெனி விலை நல்லா பிராண்ட் கம்பெனி.
சூப்பர். நம்ம ஒரு பீஸ் அப்படியே ஓப்பன் பண்ணி கூட பார்த்துடலாம் எப்படி இருக்குது அப்படின்றத. நல்ல சூப்பரான ஃபைன் குவாலிட்டியாக இருக்குது. துணி தொட்டு பார்க்கும்போதே அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போது நம்ம வீடியோவில் சொல்லக்கூடிய ரேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மேக்ஸிமம் இல்லை, A to Z வீடியோவில் நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் பார்க்குறது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான். ஹோல்சேல் ரேட்டு தான் நம்ம வீடியோவில் சொல்லிட்டு இருக்கோம். ரீட்டைல் ரேட் அப்படின்றது இப்போ இதோட ப்ரைஸிங் என்ன சொன்னீங்கன்னா
350 ரூபா.
350 ரூபா சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்போ இதை வந்து நீங்கள் ரீட்டெயில் எடுக்க வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 30 ரூபாயோ 40 ரூபாயோ 10-20 ரூபாயோ கூடலாம். ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய சாரியை பொறுத்து, சூஸ் பண்ணக்கூடிய சாரியை பொறுத்து ரேட்டிங் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வருங்க. நம்ம வீடியோவில் சொல்கிறது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான். ஸோ வீடியோ பார்த்துட்டு வந்து என்ன நீங்கள் வீடியோவில் அந்த ரேட் சொன்னீங்க, இப்போ வந்துட்டு என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. 5000 ரூபாய்க்கு மேலே எடுக்கக்கூடிய ஹோல்சேல் கஸ்டமர்ஸ்க்கு தான் அந்த ரேட்டு. மற்றவங்க எல்லாத்துக்குமே உங்களுக்கு ரீட்டைல் ரேட்டுன்றது கண்டிப்பாக வேரி ஆகும். 1-2 பீஸ் நீங்கள் எடுக்கும் போது கண்டிப்பாக வேரி ஆகும். சூப்பராக இருக்குது. நல்லா செம்ம டிசைன்ஸாக இருக்கும் போலயே இதில் டிசைன்ஸ் எல்லாமே.
இதில் எல்லாமே ஃபேன்சி டிசைன்ஸ் இருக்கும் மேடம். சின்ன பூ, பெரிய பூ, ஃபேன்சி டிசைன்ஸ் இது மாதிரிலாம் நிறைய கிடைச்சிரும்.
ஓகே, எல்லாமே இருக்குது. கொடுங்க பார்ப்போம். Wow, super. இதில் எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்கீங்கன்னா?
மினிமம் 12 to 15 designs வரும். 12 to 15 designs வரும்.
12 to 15. ஓகே,
எல்லா டிசைன்ஸில் 4 to 8 colours வரும்.
4 to 8 colours.
8 colours வரைக்கும் வரும்.
உங்களுக்கு டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான டிசைன்ஸாக வச்சுருக்காங்க. அண்ட் கலர்ஸ் சொல்லும் போது நம்ம கண்டிப்பாக சொல்லியே ஆகணுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி கலர்ஸ். இங்கே பாருங்கள், எல்லா கலர்ஸுமே சூப்பர் கலர்ஸு, எல்லாமே ஃபைன் ஃபேன்சி கலர்ஸ். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு lavender and blue base. Wow, செமையாக இருக்குது. அருமையான ஒரு கலராக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது. இதை கூட நான் இப்போ அப்படியே காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. உண்மையிலே வேற லெவலுங்க. அடுத்து இப்போது ஸ்கூல்லாம் ஓப்பன் ஆக போகுது. ஸோ டீச்சர்ஸ்லாம் நீங்கள் ரெகுலர் வியருக்கு ஒரு சூப்பரான சாரீ காட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் கண்டிப்பாக இந்த சாரீ, அந்த மோஸ்ட் ஷிஃபான் சாரியை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கலர், சூப்பரான ஸ்கை ப்ளூ கலரு, வாவாக இருக்குது. அருமையான சாரியாக இருக்குது. டிசைன்ஸ் பொறுத்தளவுக்கு அவங்க சொன்ன மாதிரி எக்கச்சக்கமான டிசைன்ஸ், ஏராளமான டிசைன்ஸ் வந்து இருக்குது. நான் அப்படியே ஒன்றுன்னா உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துட்டே வாங்க. டிசைன்ஸை பாருங்கள், சூப்பர் சூப்பரான டிசைன்ஸ், செம்ம டிசைன்ஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், துணி வாவான துணி, அதிலே வந்து நல்ல பூ போட்டு பிரிண்டர் ஒர்க் போட்டு செமையாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குங்க ஒவ்வொரு டிசைனுமே,
இது ஃபுல்லாக பிராண்டட் மேடம். ஸோ அதனால ஒரு ஒரு பீஸ் காலி ஆகிற மாதிரி இருக்கும்.
எல்லாமே பிராண்டட். ஓகே, ம், ஓகே
ஒரு ஒரு பீஸ் நல்லா டிஃப்ரெண்ட் வித்தியாசமாக இருக்கும்.
ஓகே, சூப்பர். இப்போ இதுலேயே லோ பட்ஜெட்டும் இருக்காண்ணா?
லோ பட்ஜெட் இருக்குது, அப்போ குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக வரும்.
ஓகே ஓகே, குவாலிட்டி கம்மியாக அப்போ ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொடுக்குறீங்க.
ஆமாம், 100%.
ஓகே, சேல்ஸுக்கு வேணும்னா நான் எங்கள் ஏரியாவுக்கு வந்து இதெல்லாம் செட் ஆகாதுப்பா, ரொம்ப கம்மியான ப்ரைஸிங்கில் எடுத்தால் தான் செட் ஆகும் அப்படின்றவங்க உங்களோட ரேஞ்சிங்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. டிசைன்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்குது உண்மையிலே. காட்டன் கலெக்ஷன் அடுத்தா நீங்கள் பார்க்க போறீங்க. இதோட ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப சீப்புங்க. நானே கேட்டேனே, ஆனால் எவ்வளோ ப்ரைஸ் அழகா இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டேன். அசந்து போயிட்டேன் ப்ரைஸை கேட்டதுமே. வெறும் 200 ரூபாய், 200 ருபீஸில் கிடச்சிட்டு இருக்கு. செம்ம டிசைனு, சூப்பரான கலர்ஸ். வெறும் 200 ரூபாயில இந்த சூப்பரான ஐட்டம் கிடச்சிட்டு இருக்கு. இதுல வந்து கோல்டு ஜரிகை இருக்கு. உங்களுக்கு சில்வர் பேஸ்ல ஒயிட் ஜரி வேணா அதை எடுத்துக்கலாம். காப்பர் பேஸ், ஆன்டிக் எல்லா ஜரிகையும் கலந்து வந்துருது. அண்ட் டிசைன் பொறுத்தளவுக்கு பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து பாந்தினி ஸ்டைலே ஒரு வித்தியாசமான பேட்டர்ன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு பாந்தினி மாதிரி இருக்கு, பட் ஆனால் ஃப்ளோரல் செல்ஃப் டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே அழகா இருக்கு சாரி. சூப்பராக இருக்கு பாக்குறதுக்கு, வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். With blouse saree collection. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் 200 ரூபாய் அப்படின்றது. ரீட்டெயில வேணும் அப்படின்றவங்க நீங்கள் கொஞ்சம் ரீட்டைல் ரேட் தான் கொடுத்து எடுக்கிற மாதிரி இருக்கும். இதோட ப்ளவுஸ் பீஸ் பாருங்க, சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ்லையுமே கைக்கு கரை வச்ச மாதிரி வந்துடுது. அண்ட் முந்தி வந்து பார்க்கும்போது வேற லெவலில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பராக இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது, அருமையான டிசைனாக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு சுங்குடி சாரீ ஒரு 800 ரூபாய்க்கு எடுத்தால் நம்மளுக்கு வந்து ஒரு லுக்கு கிடைக்கணும்னு எதிர்பார்ப்போம் இல்லையா? அந்த லுக்கு கண்டிப்பாக இதில் கிடைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் பார்டர் வைஸ் பார்க்கும்போது ஒரு சைடு சின்ன பார்டர், இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க. அதுவும் சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து இந்த பேட்டர்ன் வேணாம்ப்பா, எனக்கு கொஞ்சம் ஃபேன்சியாக வேணும், எனக்கு இந்த டைப் சாரீ வேணும், இதே ரேஞ்சில் ஃபேன்சியாக வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா பாந்தினி டைப்பு. இந்த பாந்தினி டிசைன்ஸ்லேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, பேட்டர்ன்ஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் டிசைன்ஸ்லாம் எவ்வளோ நான் கிடைக்கும்?
அப்ராக்சிமேட்லி 7 to 8 designs வரும்.
7 to 8 design.
எல்லாத்த 4 to 8 colours வரும்.
ஓகே, ஸோ 4 to 8 colours வரைக்கும் கிடைக்குது. அதுவும் வேணாம், எனக்கு வந்து எப்பவும் போல் நான் வந்து பூவோ இலையோ தான் கட்டுவேன் அப்படின்றவங்களுக்கு இந்த பேட்டர்ன் கண்டிப்பாக ரொம்பவே சூப்பராக ஆப்ட் ஆகும். பாந்தினிலேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது. ஆனால் இதுலேயும் நம்ம முன்னாடி பார்த்தாலேயும் நிறைய வெரைட்டிஸ் கலர்ஸ் எல்லாமே இருக்குது. ரொம்ப ஃபேன்சியாக ஒரு பிராண்டட் டைப்பில் ஒரு லுக் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஐட்டம் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேப்ரிக்லேயே அந்த குட்டி குட்டி ஜரி லைன்ஸ் கொடுத்து அண்ட் கீழேயும் வந்து சாட்டின் பார்டர் மாதிரியான ஒரு லுக் கொடுத்து ஜரி லைன்ஸும் கொடுத்து சூப்பராக இருக்குது. இதுவுமே ரொம்ப அருமையான பேட்டர்ன் அண்ட் அருமையான டிசைனாக தான் இருக்குது. இதுலேயும் கலர்ஸ் பார்க்கும்போது இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான நல்ல இங்கிலீஷ் கலர்ஸாக, டஸ்டி கலர்ஸாக, லைட் கலர்ஸாக சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே கட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்ததான் வந்து எப்படியும் ஜூலை வரைக்கும் இதே மாதிரியான ஒரு கிளைமேட் தான் மெயின்டைன் ஆக போகுது. ஸோ ஸ்கூல் ஓப்பனிங்க்கு டீச்சர்ஸோ இல்லை ஆஃபீஸ் கோயிங் கைஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி சாரீஸ்லாம் ப்ரிஃபர் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் பாந்தினி பேட்டர்னு கூட இப்போ நான் லைட்டாக ஒரு இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சூப்பரான பிங்க் கலர் செமையாக இருக்குங்க. மல்மல் சாரீ எப்படி இருக்கும் நம்மளுக்கு அந்த மாதிரி தான் இருக்குது இதோட லுக்கு வந்து பார்க்கும்போது. மல்மல் சாரீ எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும், எவ்வளோ சூப்பராக இருக்கும், அதே மாதிரி தான் இதுவுமே இருக்குது. சூப்பராக இருக்குது. வாவ், நீங்கள் பாருங்கள், சேலையே செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ப்ளவுஸை பாருங்கள், அதுவுமே அல்டிமேட்டாக இருக்குன்னு தான் சொல்லணும். நல்லா அருமையான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. கைக்கு கரை வர மாதிரி வந்துடுது. இந்த ஆன்டிக் பேட்டர்னில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் டிசைனு ஒரு பெரிய பார்டரு, அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பார்டரு. ஓவராலாக சூப்பராக இருக்குது. 200 ரூபா தான் இதோட ப்ரைஸு. இப்போ நீங்கள் ரீட்டைலில் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 20 ரூபாயோ 30 ரூபாயோ கண்டிப்பாக உங்களுக்கு முன்ன பின்ன வரும். டிசைன்ஸ் எல்லாமே பாருங்கள், எல்லாமே சூப்பர் சூப்பரான டிசைன்ஸாக இருக்குது. அதே மாதிரி தாங்க இருக்குது எல்லா பேட்டர்ன்லையுமே வந்து ஒரு சைட் பெரிய பார்டர் அண்ட் ஒரு சைட் சின்ன பார்டரு. நீங்கள் வந்து வச்சு கட்டும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு பக்கம் நம்ம சின்ன பார்டர், கீழே வந்து பெரிய பார்டர் வச்சு கட்டும் போது ரொம்ப அழகாக இருக்கும், டிசைனும் அழகாக இருக்கும். அதே மாதிரி நம்ம கட்டியிருக்க ஸ்டைலும் நல்லா இருக்கும். இன்னொன்று இந்த சேலை மடிப்பு நல்லா நிற்கும், அதுக்காகவே இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம்.
சூப்பரான அருமையான டோலா சில்க் சாரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. இவங்களோட டோலா பொறுத்தளவுக்கு ஒரு ஸ்பெஷலான விஷயம் நம்மளுக்காக Madurai Thamilachi சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக பண்ணி கொடுத்துருக்காங்க. அது நான் என்னன்றதை அப்புறமா உங்களுக்கு சொல்றேன். இந்த டோலா சில்க் பொறுத்தளவுக்கு சூப்பரான செல்ஃப் டிஜிட்டல் பிரிண்டட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் கலர்ஸ் எல்லாமே அருமையான கலர்ஸ், சூப்பர் சூப்பரான தீ கலர்ஸாக இருக்குதுங்க. எல்லா கலர்ஸுமே சூப்பராக இருக்குது. டிசைன்ஸும் செல்ஃப் டிசைன் டிஜிட்டல் பிரிண்டட் அப்படின்றதுனால வேற லெவலில் இருக்கு. அண்ட் கொஞ்சம் ஒர்க்கும் உங்களுக்கு வந்து சூப்பராக வச்சு கொடுத்துருக்காங்க சாரியில. வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான சாரியா இருக்கும். ஆனால் அதே மாதிரி இதோட டிசைன்ஸுமே சூப்பராக இருக்கிறதுனால உங்களுக்கு கட்டுறதுக்கும் ரொம்ப பிடிக்கும், லுக்காகவும் இருக்கும். ஆனால் இப்போ வந்து எங்கள் சேனலுக்காக வியூவர்ஸ்க்காக ஸ்பெஷலாக டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கீங்க. என்ன ப்ரைஸில் கொடுக்க போறீங்க இது?
395 ரூபா, 395 ஒன்லி.
395 ரூபா. ஓகே, வெறும் 395 ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து கிடைச்சிட்டு இருக்குது. டோலா பொறுத்தளவுக்கு பிராண்டட் டைப்ல இருக்கக்கூடிய டோலா சில்க்ஸ் எல்லாமே 400 ரூபாய்க்கு மேல உங்களால 450 ரூபா சொல்ல போனா அதை விட கம்மியா எங்கேயும் வாங்க முடியாது. பட் நம்மளோட வியூவர்ஸ்க்காக, நம்ம சேனல் Madurai Thamilachi சேனல் வியூவர்ஸ்க்காக உங்களுக்கு வந்து 395 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அது போக உங்களுக்கு ஜிஎஸ்டியும் வருங்க. அது உங்களுக்கு ரீட்டெயிலில் எடுக்கிற ரேட்டு வேற ரேட்டு. இப்போ நம்ம வீடியோவில் சொல்லக்கூடிய ரேட் எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான். மொத்தமாக 5000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய கஸ்டமர்ஸுக்கான ஹோல்சேல் ரேட் தான் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஒரு சேலை இப்போ நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்காக காமிக்கிறேன். டோலா எப்போதுமே ட்ரெண்டு தான் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி இந்த டிசைனுமே வந்து செம்மையாக இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க, வேற லெவலில் இருக்குது பாருங்க. முந்தி பாருங்க, செமையாக இருக்கா? வேற லெவலில் இருக்கு முந்தி. நல்லா பட்டு டைப்ல செமையாக சூப்பராக இருக்கு, வாவா இருக்கு. டிஜிட்டல் பிரிண்டட் ஒர்க் அப்படின்றது இதுதான். தரமாக இருக்கு பாருங்க, அப்படியே தெரியுது பாருங்க, சூப்பராக இருக்கு. நீங்கள் கட்டும் போது ரொம்பவே ஆசமாக இருக்கும். ஏன்னா கலர் அப்படி, டிசைன் அப்படி. இதில் பார்டர்ஸ் பொறுத்தளவுக்கு செல்ஃப் கலர் பார்டர்ஸ் இருக்குது, கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர்ஸ் இருக்குது, கோல்டு இருக்குது, காப்பர் இருக்குது, ஆன்டிக் இருக்குது. கீழே அப்படியே பாருங்களேன், ஒவ்வொரு பார்டரோட ஸ்பெஷாலிட்டியும் உங்களுக்கு அப்படியே தெரியும் இந்த ஒரு ரோலையே. இதில் டிசைன்ஸ் எவ்வளோ டிசைன்ஸ் நான் வச்சுருக்கீங்க?
அப்ராக்சிமேட்லி 20லேருந்து 25 டிசைன்ஸ் வரும்.
ஓகே, 25 டிசைன் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு வந்து கரை வந்துடும், Digital printed blouse, கைக்கும் கரை வந்துடும்.
Digital print blouse.
உங்களுக்கு வந்து நல்லா சூப்பராக ஸ்டிச் பண்ணுற மாதிரி நல்லா 1 மீட்டர் அளவில் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பிராண்டட் டைப்பு டிசைன்ஸ் எல்லாமே பக்கா டிசைன்ஸு 395 ரேஞ்சஸில் கிடச்சிட்ருக்கு. இப்போ ட்ரெண்டில் போயிட்டு இருக்கக்கூடிய டிசைன் எல்லாமே. ஸோ அதனால் நீங்கள் வாங்கிக்கலாம் மக்களே. அண்ட் இந்த சேலையோட இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான பேக்கிங். இந்த மாதிரி அழகான ஜிப் பேக்கிங்கில் உங்களுக்கு வந்துடும். இந்த ஜிப் பேக்கிங் கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா கொடுத்துக்கலாம். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு சேல்ஸுக்குமே இந்த கேட்லாக்ஸோட வர்றதுனால ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கிஃப்டிங்க்கு ரொம்ப சூப்பரான ஒரு சாரியாக இருக்கணும். லோ பட்ஜெட்டில் ஒரு சில்க் டைப்பில் நான் ஒரு சேலை யாருக்காவது ப்ரெசென்ட் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த ஒரு சாரியை ப்ரிஃபர் பண்ணலாம். ஏன்னா டோலா சில்க் அப்படின்றது எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு கலெக்ஷன். பவுச் பேக்கிங்கோட இருந்ததுனால உங்களுக்கு ரொம்ப ஈஸி சேல்ஸுக்கும் கிஃப்டிங்க்கும் நல்லாயிருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான ரெட் காப்பர் சாரீ கலெக்ஷன். இந்த ரெட் காப்பர் சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு red copper emboss work all over the body போட்டிருக்கோம். ஆனால் அது மட்டும் இல்லாமல் சுரஸ்கி ஸ்டோன் ஒர்க் வந்துருங்க. சுரஸ்கி ஸ்டோன் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் the முந்தி ஃபுல்லாகவே வந்துடும், சேலை ஃபுல்லாகவே வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 375 ரூபாய், 375 ருபீஸ் மட்டும்தான் இதோட ப்ரைஸு. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் முந்தியில் ஃபுல்லாகவே டசல் ஒரு குஞ்சம் ஒர்க்கும் வச்சு கொடுத்துருப்பாங்க. கான்ட்ராஸ்டான டசல் ஒரு கான்ட்ராஸ்ட் குஞ்சம் ஒர்க் இருக்கிறதுனால ரொம்ப அழகாக இருக்கும். ஆல் ஓவர் உங்களுக்கு ஒரு சுரஸ்கி ஸ்டோன் ஒர்க் இருக்கக்கூடிய கம்மி பட்ஜெட் சேலை, அதுவும் பட்டு லுக்கில் இருக்கிறது அப்படின்னா கண்டிப்பாக இந்த சாரியாக தான் இருக்கும். இது இப்போ new launch red copper saree collection, நல்லா ட்ரெண்டில் போகக்கூடியது. உங்களுக்கு கட்டும் போதே லாங் லுக்கு வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதனால் நிறைய பேர் இப்போ இதை தான் வாங்கிட்டு இருக்காங்க. அண்ட் சேல்ஸுமே ஹோல்சேல் சேல்ஸ் இது போயிட்டுருக்கு. ஒன்ஸ் நீங்கள் இந்த சாரியை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். வியாபாரத்துக்குனாலும் சரி, இல்லை சிங்கிள் பீஸ் வேணாலும் நீங்கள் கடையில் போய் வாங்கிக்கலாம். இப்போ 375 ரூபானா உங்களுக்கு வந்து அந்த ரீட்டைல் ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன வருங்க, அவ்வளோதான். ப்ளவுஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது, நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைப் போட்டு சூப்பராக கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது. ஒரு ட்ரிபிள் கான்ட்ராஸ்ட் சாரீ கலெக்ஷனாக இருக்குது. ஆனால் இதில் டிசைன்ஸ் நிறையா இருக்குது, வெரைட்டிஸும் நிறையா இருக்குது. எனக்கு ரெட் காப்பர் வேணால், நார்மல் காப்பர் கலெக்ஷன் போதும் அப்படின்னா உங்களுக்கு ஆன்டிக்கில் கோல்டில் காப்பர்லையும் வந்து இந்த கலெக்ஷன் ஃபுல் சுரஸ்கி ஸ்டோன் ஒர்க்கோட முந்தி ஃபுல்லாக சுரஸ்கி ஸ்டோன் அண்ட் பாடி ஃபுல்லாக சுரஸ்கி ஸ்டோனு, அதே மாதிரி டசல் ஒர்க்கும் வச்சு இருக்குதுங்க. அது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஸோ மக்களே, வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. நிறைய சூப்பரான கலெக்ஷன்ஸ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அண்ட் குறிப்பாக வந்து காட்டனில் நிறைய வெரைட்டிஸ், அதுவும் 180 ரூபா சேலாம் வேற லெவலில் இருந்திருக்கும். ஆனால் அது போக வந்து டோலாக்கு ஸ்பெஷல் ஆஃபர் நம்மளுக்காக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் லினனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அண்ட் வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம கமல் சில்க்ஸ்ல இது மட்டும் கிடையாது, இன்னும் எக்கச்சக்கமான எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபேன்சில ஆஃபர்ல கட்டுக்கட்டாக இருக்கக்கூடிய சாரி கலெக்ஷன்ஸ். அது போக இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. பூனம் இருக்குது, மோர் ஷிஃபான் இருக்கு, ஷிஃபான் சாரி இருக்குது, கிரேப் சில்க் இருக்குது, உங்களுக்கு வந்து செல்ஃப் டிசைன் இருக்கு, வாயில் காட்டன் சாரீஸ் இருக்கு. வாயில் காட்டன்லாம் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. பிராண்டட்ல வாயில் காட்டன்லாம் எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிராண்டட்ல வாயில் காட்டன், வாயில் காட்டன்ல வித் பிளவுஸ் இருக்குது, உங்களுக்கு வித்தவுட் பிளவுஸ் இருக்குது. இப்போ உங்களுக்கு சம்மருக்கு என்ன தேவையோ அது எல்லாமே இருக்கு. சம்மருக்கு மட்டும் இல்லை, இப்போ நீங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க, அதுக்கு என்ன தேவையோ அதுவும் இருக்குது. அண்ட் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் விரும்பக்கூடிய ஆளா இருந்தீங்கன்னா அதுவும் இருக்குது. And light weighted saree collections எல்லாமே இருக்கு. So A to Z collections இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கு. இது ஃபுல்லாமே செல்ஃப் டிசைன் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான புட்டா ஒர்க் இருக்கக்கூடிய சில்க் கலெக்ஷன்ஸ். அது பாத்தீங்கன்னா பிராண்டட் லக்ஷ்மி பிரிண்ட்ஸோட ஒரு சூப்பரான ஒரு light weight saree collection, Mahalakshmi brand sarees இருக்குது. And A to Z collections இருக்குங்க. உங்களுக்கு பேல் டு பேல் சப்ளை வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேல் கூட நீங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இல்லை 4-5 சாரீ வேணாலும் வாங்கிக்கலாம், 2-3 சாரீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ரீட்டைல் வேணா நீங்க டேரெக்டாக தான் வந்து எடுக்கணும். ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது மினிமம் 5000 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். ஹோல்சேல் பர்ச்சேஸ் அப்படின்றது மினிமம் 5000 ரூபாய்க்கு வச்சிருக்காங்க. நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடியது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான். ரீட்டைல் ப்ரைஸ் கண்டிப்பாக உங்களுக்கு 20 ரூபா, 30 ரூபா, 50 ரூபா அந்த சாரீ டிசைன் பொறுத்து அதோட குவாலிட்டி பொறுத்து கண்டிப்பாக மாறுபடுங்க. ஸோ மேக்ஸிமம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் 20 ரூபா சேர்த்து வச்சு தான் ரீட்டைல் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. சில சாரீஸ்க்கு அது வேரி ஆகும். ஸோ அதனால நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. என்னப்பா வீடியோவில் ஒரு ரேட்டா நேரில் ஒரு ரேட்டான்னு கேட்காதீங்க. ரீட்டைல் ரேட் வேறு, ஹோல்சேல் ரேட் வேறு.
நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கிறது full and full wholesale rate தான் மக்களே. ஸோ ஒரு பீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம், ஆன்லைனில் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். A to Z collections எல்லாமே இங்கே இருக்குது. உங்களுக்கு வந்து சுங்கோடியிலேருந்து ஹேண்ட்லூம்லேருந்து எல்லா டைப் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ எது வேணாலும் நீங்கள் நம்ம கமல் சில்க்ஸ்ல வந்து எடுத்துக்கலாம். வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு மக்களே. நம்ம வீடியோ ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்க டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. வர முடியாத பட்சத்துக்கு நீங்கள் ஆன்லைனில் வீடியோ காலிங்கோ ஃபோட்டோஸோ கேட்டு வாங்கிட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வந்து பண்டில் கொரியர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் என்ன சூஸ் பண்ணுறீங்களோ அதை அவங்க கொடுத்துருவாங்க. அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் வந்து நீங்கள் இங்கே ஆர்டர் பண்ணி பாருங்க. அண்ட் பாய் மக்களே, நம்ம இந்த மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.